இது சுந்தரபாண்டிய கிராமம், வத்திராய் குடியிருப்பு தாலுக்கா, தாலுக்கு நம்ம விருதுநகர் மாவட்டம்.
அத்ரா அத்ரா தாலுக்கா சுந்தரபாண்டியம் கிராமம். அது ஆ.
ஐயா பேர் விவாஸ், உயர் திரு மிஸ்டர் ஐயா சீனிவாசன் லைன். ஒரு தென்னை மரத்தினுடைய வாழ்நாள் வந்து நூறு வருஷம் ஐயா. இப்ப இந்த மரம் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு ஐயா.
ம் ம்
அப்ப இந்த மண்ணை பொறுத்தளவு பார்த்தேன்னு சொன்னா ஐயா, இது ரெட் கிளேலும்னு சொல்றது. அதாவது இது வந்து கிராவல், சுண்ணாம்பு மண்ணு, வண்டன் மண்ணு, எல்லாத்துக்கும் மேல செம்மண்ணுடைய ஆதிக்கம் இதுல அதிகமா இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து இனி அடுத்த தலைமுறையை நீங்க உருவாக்கணும். இதே வரிசையில ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில ஒரே வரிசையா, இல்லாட்டி இப்படி
ம் ம்
இப்படிதான் நீங்க அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். ரெண்டாவது, இப்ப நமக்கு இதுல எத்தனை மரம் ஐயா இருக்கு மொத்தம்?
இதில் இப்போ நூற்றி எழுபது மரம், நூற்றி
இப்ப இதுல வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா தேங்காய் அறுவடை பண்றீங்க?
நாற்பத்தஞ்சுனா ஐம்பது நாளைக்கு மேலே.
எவ்வளவு காய் வருது?
இதில் மூவாயிரம் காய் சுச்சம் வருது.
அப்ப ஒரு ஏறக்குறைய இருபது காய் வருது.
மூவாயிரத்து.
நாற்பத்தஞ்சு நாள் சொல்லும் போது ஏறக்குறைய ரெண்டு பாலை வரணும். அப்ப இதுல நீங்க ஆறாயிரம் காய் வரைக்கும் வெட்டணும் அறுபது நாளைக்கு ஒருக்கா. அப்ப அதுக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் மரத்தை வந்து நீங்க சுத்தம் பண்ணணும். இத மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. மரத்தை ஏறி தேவையில்லாத இருக்கிற பாலைகள், பொய் பாலைகள், இது எல்லாத்தையும் எடுத்து மட்டை இடுக்குகள்ல உப்பும் சாம்பலும் பெருங்காயம் போடணும்.
ம் ம் சாம்பல்.
உப்பு, சாம்பல், பெருங்காயம்
ம்
மட்டை இடுக்குகள்ல. அங்க பாரு, அந்த கண்ணு மரம் எப்படி, அது கண்ணு மரம் ஆக்சுவலா அது ஒரு பதினேழு ஏழு பதினெட்டு வருஷம் தான் இருக்கும்.
ஆமாம்
அது எப்படி போயிருக்கு பாரு, மட்டை வந்து அப்படி நேரா மேல்வாக்கு போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்.
அதை தனிச்சு விடணும். இந்த வேர் வந்து தெரியக்கூடாது.
ம்
இந்த மண்ணை வந்து வேருக்கு அணைக்கணும். இந்த மண்ணை புது மண்ணை எடுத்து சுலப்பா அணைக்கணும். மூணு அடிக்கு வெளியில இந்த மட்டைகளை எரிக்க கூடாது. இத மூணு அடிக்கு வெளியில கம்பிள்ட்ட உரமா போடுற. எந்த பொருளையும் தென்னை மரத்துக்குள்ள எரிக்க கூடாது. அடுத்து இதுக்குள்ள வாழை வந்து ஊடு பயிரா போடணும். காத்தடிக்கிறதுனால எல்லாமே ரெண்டு அடிக்கு கீழே எல்லாம் வைக்கணும். மேல வச்சா காத்தடிச்சிடும். இத மாதிரி பண்ணுனா தென்னை கண்ணை போட்டுட்டு பாக்கு கூட ஊடு பயிரா போடலாம். பல அடுக்கு பயிர், தென்னை, வாழை, பாக்கு. இப்படி பண்ணும் போது நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்.
ஜாதிக்காய் போடலாமா?
ஜாதிக்காய் போடணும்னா கொஞ்சம் நிழல் வேணும். இப்ப வெயில் வந்து அதிகமா விழுகுது. வாழை போட்டுட்டு ஜாதிக்காய் போடலாம். இதுக்கு என்ன உரம் வைக்க சொன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ கல் உப்பு கொடுக்கணும்.
இல்லை, இந்த தென்னை மரத்துக்கு வட்ட வட்டத்துக்கு.
ஓ, இதுக்கு ஆஹ் வட்டை பார்த்து இந்த வெளியில தூருக்கிற மண்ணு நினைச்சிட்டோமே, இந்த ஓலையில என்ன வெட்டி இதுக்கு உரமா மாத்திரணும். காசு கொடுத்து எதுவும் வாங்க கூடாது. வீட்டுல குப்பைச்சாணி இருந்தா ஒரு குப்பைச்சாணி போட்டுட்டு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ கல் உப்பு, ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து. இந்த இத மாதிரி பாலைகள் வராம இருக்கிறதுக்கு
மினரல்
இது வந்து சத்து பற்றாக்குறைன்னு சொல்றது.
போ போகிறான் போகிறான்.
போரான் சத்து பற்றாக்குறை, கொஞ்சம் குப்பைச்சாணி இந்த ஓலையில தான் வெட்டி போட்டுட்டு ரெண்டு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம். ஆமா, தென்னை நம்ம இடையில போட சொல்லிட்டோம்.
இல்லை, அந்த பக்கத்தில் வைக்கிறாங்க.
அது இருபத்தஞ்சு அடிக்கு ஒண்ணு, மூணுக்கு மூணு குழி எடுத்து மேல் மண்ணை தனியா வச்சுட்டு ரெண்டு அடி அப்புறப்படுத்திக்கிட்டு மேல் மண்ணை குழிக்குள்ள போட்டு குப்பை சாணி வண்டல் மண் இருந்தா ஒரு வண்டல் மண் போட்டுக்கிட்டு ரெண்டு அடிக்கு கீழே தான் தென்னை வைக்கணும்.
இதில் வந்து என்ன வெரைட்டிங்க?
இது இல்லாம சிரஞ்சு டூ எல்லைக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம். இருபத்தஞ்சு அடி ஒரு ஏக்கருக்கு எழுபது கண்டு வரும்.
வருஷம் எத்தனை காய் காய்க்கும்?
வருஷத்துக்கு முந்நூறு காய்கள் மேல காய்க்கும். காய் பெருசா இருக்கும், உருண்டையா இருக்கும். இத மாதிரி நாட்டுக்காய மாதிரி எல்லாம் கேட்டட வராது. வாழை ஊடு பயிரா போடணும், தனியா தென்னைய வைக்க கூடாது. ஏன்னா இது வந்து ஹாட் கிளைமேட் ஜோன்ல வருது. அதனால நம்ம வந்து அடரும் நடைமுறையில ஊடு பயிரும் போடணும்.
பாலசுப்ரமணியம் கொடுத்தது
குட்டநட்டை அது வந்து என்னன்னு சொன்னா நிறைய காய்க்கும், வெள்ளை ஈ கொஞ்சம் அட்டாக் பண்ணும். அதுக்கு நீங்க தண்ணிய ஸ்ப்ரே பண்ணா போதும்.
போதுமா?
ஆமாய்யா, தண்ணியை ஸ்ப்ரே பண்ணா இல்லாட்டி மஞ்சள் அட்டை, இந்த ஒட்டுண்ணி விடுறான் கிரைசோப்பா, மஞ்சள் அட்டை, அதுல வந்து விளக்கெண்ணெய் இல்லாட்டி கிரீஸ்
ம் ம் ம்
கெட்டு தடை வச்சிடணும்.
கடவி அங்கங்கே இது பண்ணணும். அதுக்கு நீங்க மஞ்சளா பூக்குற பூக்களை நிறைய விதைக்கணும். சனப்பூ, தக்கப்பூண்டு, மஞ்சளா பூக்குறது.
ஆ ஆ
ம்
இப்போ ஜேசிபி வருதுல, ஒரு குழியை தோண்டி இது வேணா ஒரு சாம்பிள் வேணா காமிங்க.
ஆ
ஒரு குழியை தோண்டி இந்த மட்டையில பூரா எடுத்து உள்ள போகிற மாதிரி.
சூப்பர் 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 சூப்பர். ஒரு ஜேசிபி வச்சு ஒரு குழி எடுத்த ஐயா, எல்லாத்தையும் புதைச்சிக்கிட்டு ஆட்டு தோல் கழிவுகள் இருக்குன்னு, ஆட்டு தோல் கழிவுகள் அதெல்லாம் போட்டீங்கன்னா நிறைய சார் இது முந்நூறு காய்களுக்கு மேல காய்க்கும்.
தோல். ஆமாம்.
இந்த வருஷம் இன்னும் முப்பது வருஷம் இது காய்க்கும். அப்ப நீங்க அதனால அதிக உழவு கொடுக்க கூடாது இந்த மண்ணை பொறுத்தளவு.
ம் கரெக்டுங்க.
இது சீக்கிரம் காஞ்சிரும்.
ம்
அதுக்குதான் இந்த மூடாக்கு, இதுக்கு பேரு தான் மல்ச்சி. இந்த கழிவுல ஒண்ணு இல்லை, நீங்க வரும்போது ஒரு அருவா கையில எடுத்துருவாங்க.
ம் ம்
இது ஒண்ணும் பெரிய வேலை கிடையாது, வேலையால எல்லாம் வேணாம். இப்படி ஒடிங்க, இப்படி ஒடிச்சிங்க பாருங்க, களை வளராது.
ம்
சுற்றி.
இப்படி ஒரு ஆறு அடி அகலத்துக்கு
ம்
இந்த மேல் மண்ணை வரட்டி இதை வேற மறைச்சிடணும்.
இது வரைக்கும் மறைச்சிடணுங்களா?
இது வரைக்கும் ஸ்லோப்பா.
ஆ ஆ ஆ ஓகே.
அதுக்குதான் உப்பு போட சொன்னது,
இந்த அந்த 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 பாருங்க,
என்ன உப்புங்க?
கல் உப்பு அல்லது சல்பர் உப்பு.
அதில் தன் மண்ணோட தன்மை மாறிடாதே.
ஐயா, உப்பு என்பது சோடியம் குளோரைடு.
சோடியம் சோடியம் தான்
குழம்புக்கும் அளவான உப்பு சுவையை கொடுக்கும்,
ம்
அதுக்கு.
அளவுக்கு அதிகமான கிட்னியை பாதிக்கும். அளவான உப்பு செம்மண்ணுக்கு தேவை, தென்னைக்கு தேவை. தென்னை உப்பு தாங்கி வளரும் பயிர்.
ம்
குளோரின் சத்து அதிகமா தேவை. அதனாலதான் இந்த டிப்பை நான் கருகுது பாருங்க தென்னை மரத்துல, அங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அது என்ன காரணம்னா குளோரின் சத்து பற்றாக்குறை, அந்த டிப்பு கருகிறது. நம்பர் போடணும்.
நம்ம இப்போ
இந்த கரையான போ வராது, நீங்க பெயிண்ட் அடிச்சு அதுல குளோரி பயிரி பசங்க வந்து நான் எழுதி தரேன்.
சரிங்க.
அடுத்து வந்து இந்த உரக்கிடங்க நிரந்தரமா வைங்க. விழுகிற கழிவுகள் எல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டே வரணும். உரம் குழி எடுத்தேன்னா உரம் வைக்கக்கூடாது.
ம்
ஒன்ஸ் இந்த நிரந்தர உரக்கிழங்கு எடுத்த பிறகு விழுகிற கழிவுன்னா வெட்டி போட்டுக்கிட்டு உரத்தை தண்ணி பாயும் போது நெல்லுக்கு போடுற மாதிரி மேலோட்டமா தான் போடணும். அதை வந்து ஒவ்வொரு மாதமும் இல்ல இயற்கை விவசாயம் பண்றீங்களா, பஞ்சகவியா, மீன் அமிலம், இன்னும் நிறைய இருக்கு, ஹியூமிக் ஆசிட், பல்விக் ஆசிட், அதான் பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர்.
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு. ம்.
இதெல்லாம் அப்ப அப்ப ஒவ்வொரு மாதமும் சொட்டு நீர் பாசனத்தின் வழியா கொடுத்துக்கிட்டே வந்து வாழையும் போட்டேன்னு சொன்னா சார் பக்கா வருமானம் கிடைக்கும். காத்து மட்டும்
நீங்கள் சொன்ன அந்த பூம் பூம் பூஸ்டரையும் தண்ணியில் கலந்து வாட்டர் சர்வே கொடுக்கலாம்.
எல்லாமே பூமு பூஸ்டர் தண்ணீர் ஒரு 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 வாழைக்கு ரெண்டு கிராம், தென்னை மரத்துக்கு பத்து கிராம்.
இல்லை, நாங்கள் ஃப்ளட் இரிகேஷன் பாய்ச்சல் எப்படி கொடுக்குறோம்?
ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மண்ணுக்கு எப்படி தண்ணி கொடுத்தாலும் நல்லா, ஆனா சொட்டு நீர் பாசனம் நல்லது. எங்க பசுமை பூமியில நான் இதே விஞ்ஞானத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் விவசாயிகளுக்காக. ஒரு மூணு ஏக்கர் தென்னையில தென்னை மரம், வாழை, பாக்கு, ஜாதிக்காய், கோகோ, மிளகு மிளகு உலகத்திலேயே மாடல் ஃபார்ம் பேராவூர்னே இருக்குது. எல்லா விவசாயிகளும் ஒரு தடவை வந்து பாருங்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, biopotash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ரசாயன சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.